உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் நலமோடு வாழ அன்னை பராசக்தி அருள் புரிவாங்க. உங்களோடு இன்று சந்திக்க இருக்கிற தலைப்பு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி என்பது அதிசார குரு பெயர்ச்சி. அதிசார குரு பெயர்ச்சி வந்துட்டு அக்டோபர் எட்டாம் தேதி, புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிசாரமாக முன்னோக்கி செல்கிறார். அது அதிசார குரு பெயர்ச்சி என்று பொருள். கடகத்தில் உச்சம்பெறும் வீட்டுக்கு செல்வார். இது பற்றி நிறைய ஜோதிட வல்லுநர்கள் டிவியின் மூலம், யூடியூப் சேனல் மூலம், பத்திரிகைகள் மூலம் நிறைய எழுதி வர்றாங்க. அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஒவ்வொரு ராசியும் இருக்கும். அதெல்லாம் படிச்சுக்குங்க, கேட்டுக்குங்க, முழுசாக நம்பிட வேண்டாம். ஏன்னா குரு பெயர்ச்சி என்பது ஒரு கிரகம்தான். ஒன்பது நவக்கோள்கள் நம்மளை இயக்குறாங்க. ஜனன காலத்தில் இருக்கிற தசாபுத்தி இயக்கும், அது நடைமுறைப்படுத்தும். நாம் வாங்கி வந்த ஜாதகத்தில் யோகங்கள் நம்மளை இயக்கும். இதை நடைமுறைப்படுத்துவதற்கு பெயர் தான் கோச்சாரம் என்று பொருள். அந்த கோச்சாரத்தில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியை வந்து சிறப்பாக பேசுவாங்க ஜோசியர்கள். ஒவ்வொரு துறையில் இருக்கிறவங்களுக்கும் விளம்பரம் வேணுங்கிறதுக்காக வேண்டி ஜோதிடத்திலும் அந்த விளம்பரமாகவே இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பேசப்படுகிறது. இதில் மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளது அப்படிங்கிறது ஒரு சதவீதம் அப்படிங்கிறது கூட ஆச்சரியத்துக்குரிய விஷயம்தான். ஏன்னா நம்மளை இயக்குவது தசாபுத்தி மற்றும் அந்தரம். இதுதான் நம்ம வாழ்க்கையை வந்து நடைமுறைப்படுத்துமே தவிர கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருப்பெயர்ச்சி பெரிய பலன்களை தராது என்பது என்னுடைய அனுபவம். இதை மறுப்பவர் மறுக்கலாம், அது ஜோதிடர்கள் தான் மறுக்க முடியும். இந்த நிகழ்ச்சியே உங்களுக்கு நான் ஏன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி தரதான். மக்கள் நலம் பெற வேண்டும்.
ஒரு காலத்தில் ஜோதிடத்துறையை அதிகமாக எடுத்துக்கல மக்கள், அதிகமாக பார்த்தவர்கள் இல்லை. இப்போது ஜோதிடம் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை என்ற அளவுக்கு மக்கள் அதில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கவனத்தை ஜோதிடர்கள் விளம்பரமாக்கி கொண்டு வராங்க. ரெண்டாவது, இன்றைக்கி விஞ்ஞான உலகம் வளர்ந்து இருக்கிறதுனால யூடியூப் சேனலில் வந்து எவ்வளோ வியூஸ், அதாவது மக்கள் பார்க்குறாங்க அப்படிங்கிறத வச்சு அவங்களுக்கு பணம் வருவதாகவே எனது மகன் கூட சொல்லியிருக்கான். என்னுடைய நோக்கம் தயவு செஞ்சு அது இல்லை. நான் Subscribe பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்ல மாட்டேன், ஷேர் பண்ணுங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டால் இது என்னுடைய பணி வந்து விளம்பரம் அல்ல, அறியாமையை போக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்ச்சி தான். ஏன்னா நான் அந்த துறையில் இருக்கேன், எவ்வளோ இதில் தவறு நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இதை என்னிடம் நேராக சந்திக்கிற மக்கள்கிட்ட நான் நேரடியாகவே சொல்லிடுவேன். சந்திக்க முடியாதவர்களுக்கு இந்த தகவல் போக தான் இந்த நிகழ்ச்சியே. இதுக்கு பெயர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், Arthamulla Jothidam, அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற ஒரு தலைப்பை வந்து கண்ணதாசன் ஐயா எழுதி அன்னைக்கு தமிழ் உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்திருக்கார். அதில் வந்து இந்து மதம் பற்றி புரிய வைக்கப்பட்டது அல்லது தெரிய தெரிய வைத்தார். நான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய அறியாமைகளை போக்கவும் விழிப்புணர்ச்சி கொண்டு வரதும் தான் இந்த என்னுடைய பதிவு. இது பணம் சம்பாதிப்பதற்கு அல்ல. ஆகவே தயவு செய்து வருகின்ற குரு பெயர்ச்சியை முன்னிட்டு வருகின்ற விளம்பரங்களை வைத்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்தந்த ராசிக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைய வேண்டாம். இவர்களுக்கெல்லாம் இவர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், இந்த ராசி ராசியை சேர்ந்தவர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டும் எந்த ராசியினரும் கவலை கொள்ளவும் வேண்டாம். ஏன்னா ரெண்டுக்குள்ளேயுமே உண்மை இல்லை. ஒருவேளை குரு பெயர்ச்சி ஆயிருக்கிறது நல்லதா கெட்டதான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கு பிடித்தமான ஒரு ஜோதிடரை அணுகி அதை பற்றி விளக்கம் கேட்டுங்க. ஆகவே அதிசார குரு பெயர்ச்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பயிற்சி ஆயிட்டு மறுபடியும் அவர் இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பின்னோக்கி மிதுனத்துக்கு வந்துடுவார். அதுக்கு வக்கரமாக வருதல் என்று பொருள்.
நிரந்தரமான குரு பெயர்ச்சி மே மாதம் பிற்பகுதியில் நடக்கும். அது பற்றி நான் அப்போது உங்களுக்கு விளக்கமாக தெரிவிப்பேன். ஆகவே குரு பெயர்ச்சியை முன்னிட்டு பரிகாரம், பயம், மகிழ்ச்சி மூன்றுமே தேவையில்லை என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அவரவர் ஜாதகத்தை அவரவருக்கு விருப்பமான இடத்தில் வருடம் ஒரு முறை ஜாதகத்தை காட்டி என்னென்ன காரியங்கள் செய்வதாக இருக்கிறதோ அதுக்கான கேள்வியை கேட்டு பதில் தெரிந்து கொள்ளவும். தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய சுய ஜாதகமே பிறந்த நாளிலிருந்து இறுதி நாள் வரை நற்பலன் அல்லது தீய பலன்களை செய்யும் என்பதை பணிவன்போடு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உங்களை அடுத்த ஒரு பதிவில் சந்திப்பேன். மிகவும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.